பானட்லாம் பார்த்தீங்கன்னா தொட முடியாது. அப்பா, ஒரு ஆட்டோமேட்டிக் காரை எப்படி டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பிகினராக இருக்கும் பொழுது நீங்கள் ரொம்ப தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த நெக்ஸான் காரை வச்சே நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம கூட டாடா நெக்ஸான் கார் இருக்குது. இந்த காரை நான் லாக் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இப்படி லாக் பண்ணி நிற்கிற காரை நான் தள்ளி விட போகிறேன். ஓகே ஓகே இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் நிறுத்தி வச்சிருக்கிற காரை இந்த மாதிரி லாக் பண்ணி நிற்கிற காரை வந்து நம்ம தள்ளி விட்டோம் அப்படின்னா கார் மூவ் ஆகுது. அதற்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக் போடாமல் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கியர் வந்து நியூட்ரலில் இருக்குது இல்லையா? அது மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி, ஓகே, எந்த காராக இருந்தாலும் இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஹேண்ட் பிரேக் போடலை, கியர் வந்து நியூட்ரலில் இருக்குது இல்லையா? இந்த car Tata Nexon automatic car, A M T transmission. So இந்த காரில் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கணும்? நியூட்ரலில் தானே கியர் இருக்கணும். அது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிடலாமா? ஓகே, கியர் எதில் இருக்குது? ஆட்டோ மோடில் இருக்குது. ஓகே, என் நியூட்ரல் இருந்தால் இருக்கா? பட் கியர் எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும். ஆனால் கியர் வந்து ஆட்டோ மோட். சில கார்களில் பார்த்தீங்கன்னா டி அப்படின்னு போட்டிருப்பாங்க, டிரைவ் மோட் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து ஆட்டோ மோட். இந்த பக்கம் எம் அப்படிங்கிறது வந்து மேனுவல் மோட். ஓகே, ஸோ இது ஆட்டோ மோடில். ஆட்டோ மோடில் இருக்கும் பொழுது கார் வந்து மூவ் ஆகக்கூடாது, ரைட்? அப்போ லாக் பண்ணி நிற்கிற ஒரு காரை நம்ம தள்ளி விட்டுட்டு உள்ள கியரை பார்க்கும் பொழுது அது ஆட்டோ மோடில் இருக்கிறத பார்க்குறோம். ஏன், எப்படி, இதனால் எதனால் இந்த குழப்பம், ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கு ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த விஷயம் வந்து மிக மிக முக்கியமான, ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுற ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம். கவனமாக பாருங்கள். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் காரை நிறுத்தும் பொழுது நியூட்ரலில் நிறுத்தினேன்.
அதாவது ஆட்டோ மோடில் நான் டிரைவ் பண்ணி வந்து காரை நிறுத்தியவுடன் நான் என்ன பண்ணேன், கியரை நியூட்ரலுக்கு போட்டுட்டு நிறுத்தினேன். நிறுத்திட்டு இக்னேஷனை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ண பிறகு கியர் லிவரை நான் என்ன பண்ணேன், ஆட்டோ மோடில் போட்டேன். ஓகேவா? இப்போ நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரியாது. அதாவது மேனுவல் கியர் கார்களில் நீங்கள் காரோட இக்னேஷன் ஆஃப் பண்ண பிறகு நீங்கள் கியரை மாற்றினா எந்த கியருக்கு வேண்டுமானாலும் அது மாறும். அதாவது கியர் லிவரும் மாறும், கியர் பாக்ஸுக்குள்ள கியரும் மாறி இருக்கும். மேனுவல் காரில் என்ன பண்ணுவோம், காரை நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு கியர் போடுவோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக் போடுவோம், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கியர் போடுவோம். ஏன் போடுறோம்? ஒருவேளை நமக்கு ஹேண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் கூட அந்த ஃபஸ்ட்டு கியரில் போடும் பொழுது கியர் பாக்ஸ் லோடில் நிற்கும் பொழுது கார் வந்து உருண்டு போகாது இல்லையா, ஒரு ஸ்லோப்பில் நிற்கும் போது உருண்டு போகாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு கியர் போட்டு வைப்போம். அதே மாதிரி நம்ம ஆட்டோமேட்டிக் காரில் என்ன பண்ணுவோம், இதில் வந்து ஆட்டோ மோட் இருக்குது, சில இதில் டி அப்படின்னு போட்டிருக்கோம், டிரைவ் மோட். நீங்கள் ஆட்டோ மோட்லேயோ டிரைவ் மோட்லேயோ போட்டிங்கன்னா அது கியரில் நிற்கிறதாக அர்த்தம். அப்படின்னா நான் ஒரு விஷயம் நான் யோசிக்கலன்னா சரியாக தானே செஞ்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அதாவது நியூட்ரலில் நான் நிறுத்தினேன், இக்னேஷன் ஆஃப் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கியரை வந்து ஆட்டோ மோடில் போட்டுட்டு இறங்கி போயிட்டு லாக் பண்ணிவிட்டு நான் கிளம்பிட்டேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் கார் மாதிரி கியர்கள் வந்து மாறாது. எப்போ இக்னேஷன் ஆஃப் பண்ண பிறகு கியர்கள் வந்து உள்ள மாறாது. அதாவது கியர் லிவர் மட்டும்தான் அங்கேயும் இங்கேயும் போகுமே தவிர கியர் பாக்ஸுக்குள்ள கியர்கள் மாறாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போது நான் பண்ண மாதிரி இது எதுக்காக உங்களுக்கு டெமோ காட்டுறேன் அப்படின்னா, ஹில் ஸ்டேஷன்லாம் போய் இந்த தப்பை பண்ணிடாதீங்க. போயிட்டு என்ன பண்ணுவீங்க, ஆட்டோ மோடில் நிறுத்திட்டு ஸ்டக்குன்னு வந்து நம்ம நியூட்ரல் போட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு, அதாவது சாவி எடுத்துறீங்க, இல்லை இக்னேஷன் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கீ எடுத்துடுறீங்க. எடுத்துட்டு நீங்கள் வெளியே போகும் பொழுது மேனுவல் கார் ஓட்டின பழக்கத்தில் நம்ம வந்து கியரில் தானே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆட்டோ மோடில் போட்டிங்கன்னா அந்த லிவர் வந்து ஆட்டோ மோடுக்கு வந்துடும். ஆனால் கியர் பாக்ஸுக்குள்ளே அது ஃபஸ்ட் கியருக்கு போய் விழுந்திருக்காது. அப்போ என்ன பண்ணும், நீங்கள் இறங்கி போன பிறகு ஒருவேளை பிரேக் ஃபெயிலியர் ஆனால், சாரி ஹேண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் வண்டி உருண்டுரும். கரெக்டா? இப்போ நான் டெமோவுக்காக ஹேண்ட் பிரேக்கும் போடாமல் உங்களுக்கு காமிச்சேன். அப்போ வண்டி தள்ளி விட்டா போகுதா? அப்போ இறக்குதுன்னா என்ன ஆகும்? இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்கு. அவங்க வந்து விட்டுட்டு இறங்கி போன உடனேயே வண்டி உருள்றதை நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல இடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு புரியாது, ஐயோ நான் வந்து ஆட்டோ மோடில் தானே போட்டேன், அது எப்படி ஆட்டோ மோடில் தானே இருக்குது, அது எப்படி நியூட்ரல் அது நவுண்டுச்சு அப்படின்னு ஒரே குழப்பமாக கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. இப்படி இது மட்டும் இல்லை, நீங்கள் ரிவர்ஸ் கியரில் போட்டுட்டு இறங்கினாலும், சப்போஸ் ரிவர்ஸில் வந்து இறங்கினாலும் இதே கதை தான். நியூ நீங்கள் வண்டியை வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கும்பொழுது, அதாவது இக்னேஷன் ஆனில் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த கியரில் இருந்தீர்களோ அந்த கியரில் தான் ஆட்டோமேட்டிக் கார் இருக்கும்.
இது எல்லா கார்கள்லையும் இப்படியா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் வந்து பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஒன்ல வந்து ஓட்டியிருக்கேன். அதில் எப்படி தெரியுமா, நீங்கள் எதில் போட்டாலும் சரி, நீங்கள் நியூட்ரலில் போட்டிருந்தாலும் சரி, ரிவர்ஸ் மோடில் போட்டிருந்தாலும் சரி, அதில் பி பார்க்கிங் மோட் உண்டு. அது என்ன பண்ணும் தெரியுமா, இக்னேஷனை ஆஃப் பண்ண உடனேயே ஆஃப் பண்ண உடனேயே அது என்ன பண்ணிடும் தெரியுமா, பார்க்கிங் மோடில் ஆட்டோமேட்டிக்காகவே விழுந்துரும். இப்போ ஆட்டோமேட்டிக் காரில் பார்த்தீங்கன்னா சில காரில் பார்க்கிங் மோட் இருக்கும் இல்லையா, அது பார்க்கிங் மோடில் தானாகவே விழுந்து விடும். பிஎம்டபிள்யூ எக்ஸ் ஒன்ல பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஓட்டுற ஏதாவது ஆட்டோமேட்டிக் காரில் நியூட்ரல் போட்டிருந்தா கூட இக்னேஷன் ஆஃப் பண்ணால் தானாகவே அது பார்க்கிங் மோடில் விழுது அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அது எந்த காரில் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த நெக்ஸானில் அப்படி கிடையாது. நெக்ஸானில் மட்டும் இல்லை, நிறைய கார்களில் பார்க்குறோம் நம்ம. மாருதி கார்லேயே, பலேனோ, அந்த மாதிரி எல்லா கார்கள்லையுமே இக்னேஷன் ஆஃப் பண்ண பிறகு கியர்கள் மாறாது. மேனுவல் கார்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது மேனுவலாக இயங்கக்கூடியது. ஆட்டோமேட்டிக் கார்கள் சென்சார் மூலமாக இயங்கக்கூடியது. அப்போ சென்சார் மூலமாக இயங்கும் பொழுது நீங்கள் இக்னேஷன் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மொத்த பவரும் ஆஃப் ஆயிரும் இல்லையா? அப்போ சென்சார் வந்து வேலை செய்யாது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு லிவரை மாற்றும் பொழுது அது கியர்களை அங்கே மாற்றி இருக்காது. ஆட்டோமேட்டிக் கார் பொறுத்தளவில் சென்சார் வந்து அதன் மூலமாக கமாண்டிங் கொடுக்கப்பட்டு தான் உங்களுக்கு என்ன பண்ணும், கியர்கள் மாறும் இல்லையா? ஃபுல்லாக வந்து சென்சார் சிஸ்டமாக இருக்கிறதுனால இக்னேஷன் கண்டிப்பாக ஆனில் இருக்கணும். ஓகே, இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே ஆட்டோ மோடில் டிரைவ் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டணும் அப்படிங்கும் பொழுது நான் அப்படியே ஸ்டாப் பண்ணுறேன். ஓகே, இப்போ பாருங்கள் கியர் எதில் இருக்குது அப்படின்னு. பிரேக்கில் வந்து கால் வச்சுருக்கேன். அதே சமயத்தில் கியர் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஆட்டோ மோடில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஏ அப்படின்னு இருக்குது இல்லையா? பொதுவாக வந்து நம்ம சிக்னலில் ரொம்ப நேரம் நின்னோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரை வந்து நியூட்ரலில் போடுறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ சப்போஸ் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் கொண்டு வண்டி நிறுத்திட்டீங்க, இப்படி ஏசி ஆனில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆனில் பேசிகிட்டு இருக்கும்போது ஆட்டோ மோடில் இருக்க வேண்டாம் அப்படின்னு நியூட்ரல் போட்டுட்டீங்க. நியூட்ரல் போட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, சரி ரைட்டு நம்ம இறங்கி போகலாம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உடனடியாக இக்னேஷனை ஆஃப் பண்ணிடுறீங்க. ஃபஸ்ட்டு ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு இக்னேஷனை வந்து ஆஃப் பண்ணிடுறீங்க. ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ண உடனே நீங்கள் வந்து மேனுவல் கார் அதிகமாக ஓட்டின பழக்கம் உள்ள ஆளாக இருந்தால் மைண்ட் செட் எப்படி இருக்கும், ரைட் இப்போ நம்ம வந்து கியர்லாம் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆட்டோ மோட் போட்டுடுறீங்க. ஓகேவா? ஆட்டோ மோட் போட்ட உடனே உங்கள் மனசுக்கு என்ன தோணுது, ஓகே நம்ம வந்து ஆட்டோ மோட் போட்டோம்ல, இனி கார் உருளாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நம்ம இந்த டெமோவுக்காக ஹேண்ட் பிரேக் வந்து போட வேண்டாம். இப்போ வந்து நம்ம கீழே இறங்கி பார்க்கலாம். பட் கியர் வந்து ஆட்டோ மோடில் தான் இருக்குது. பட் கீழே இறங்கி பார்க்கலாம். ஓகே, காரை தள்ளி விடுங்க.
ஓகே, வண்டி மூவ் ஆகுதா? அப்படி தள்ளுங்க. இப்படியே போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போது அதே சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன், இந்த கியரை வந்து அப்படியே ரிவர்ஸ் மோட் போடுறேன் பாருங்கள். ரிவர்ஸ் மோடு போட்டுட்டேன், அப்போவும் வண்டி போயிட்டு தான் இருக்குது பாருங்கள். அப்படின்னா நான் சொன்னது உங்களுக்கு சரியாக வந்துருச்சா? இக்னேஷன் வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கியர்கள் வந்து கியர் பாக்ஸுக்குள்ளே மாறாது. ஓகே, அப்படின்னு பாருங்க. இப்போ அப்படி ஃப்ரண்ட்ல தள்ளி விடுங்க. இப்போ பாருங்கள், அதுவே நான் வந்து நியூட்ரலில் போடுறேன், இல்லை மேனுவல் மோடில் போட்டேன், மேனுவல் மோடில் போட்டேன். எந்த கியர் நீங்கள் போட்டாலும் சரி கார் மூவ் ஆகத்தான் செய்யுது. ஏன் மூவ் ஆகுது அப்படின்னா இக்னேஷன் ஆஃப் பண்ணும்போது கடைசியாக நான் போட்டிருந்தது நியூட்ரல், அப்போ அது நியூட்ரலில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ மறுபடியும் இன்னொரு டெமோ காட்டுறேன் பாருங்கள். ஓகே, காரை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ மோடில் இருக்குது. ஓகே, இப்போ ஆட்டோ மோடில் இருக்குது. இக்னேஷன் ஆனில் இருக்கும் பொழுதே நான் ஒரு விஷயம் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா ரிவர்ஸ் கியர் போடுறேன். ரிவர்ஸ் கியர் போட்ட உடனே இதில் பாருங்கள் ஆர் அப்படின்னு வந்துருச்சா, ஆர் ஏ அப்படின்னு வந்துச்சு. அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், இப்போ என் போடுறேன், இதில் பாருங்கள் என் அப்படின்னு வந்துருச்சா. அப்படியே ஏ போடுறேன், ஒன் ஏ அப்படின்னு வந்துருச்சா. மறுபடியும் ரிவர்ஸ் மோடில் போடுறேன். அப்போது இக்னேஷன் ஆனில் இருக்கும் பொழுது கியர்கள் கரெக்டாக மாறிடும். இப்போ ஆரில் இருக்கு இல்லையா, ரிவர்ஸ் மோடில் போட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இக்னேஷன் ஆஃப் பண்ணுறேன். இப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இப்போ கியர் வந்து ரிவர்ஸில் இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி கியர் மாற்றினாலும் கியர்கள் மாறாது. அதாவது லிவர் வந்து நியூட்ரலுக்கு வரும், ஆட்டோ மோடுக்கு போகும், மேனுவல் மோடுக்கு போகும். ஆனால் கியர் எதில் இருக்குது? ரிவர்ஸ் கியரில் இருக்குது. அதே நீங்கள் இப்போ செக் பண்ணிடலாம் பாருங்கள். வண்டியை தள்ளி பார்த்தா தெரிஞ்சிடும், போகாது. அவ்வளோதான். ஓகே, இன்றைக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் காரில் உள்ள கியர் சிஸ்டம் பற்றிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தோம். நிச்சயமாக அது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.